இஸ்ரேல் செய்வது காட்டுமிராண்டித்தனம். உலக கம்யூனிஸ்ட் அமைப்புகளின் கூட்டத்தில் கியூபா கண்டனம். பாலஸ்தீன துண்டு அணிந்து கூட்டத்தில் பங்கேற்ற அதிபர் டயாஸ் கேனல். உலக இடதுசாரி இயக்கங்களின் கூட்டத்தில் பாலஸ்தீன துண்டு அணிந்து பங்கேற்ற கியூபா அதிபர் டயாஸ் கேனல், இஸ்ரேல் நிகழ்த்துவது இனப்படுகொலை என்றும் காட்டுமிராண்டித்தனம் என்றும் கடும் கண்டனம் தெரிவித்தார். காசாவில் தற்போது நடைபெற்று வரும் இனப்படுகொலைகள் ஹிட்லர் முன்பு நிகழ்த்திய இனப்படுகொலைகளுக்கு இணையானவை என்று பிரேசில் அதிபர் டிசில்வா பேசிய பேச்சிற்கும் கியூபா அதிபர் டயாஸ் கேனல் ஆதரவு தெரிவித்துள்ளார். ஹிட்லர் யூதர்களை ஹோலோகாஸ்ட் எனப்படும் இனப்படுகொலை செய்ததாக இஸ்ரேல் தொடர்ந்து வாதிட்டு வருகிறது. ஐரோப்பிய நாடுகள் இதனை நம்பி வருகின்றன. இதனை வைத்து யூதர்களுக்கு தனி நாடு தேவை என்ற கருத்தையும் ஆதரித்து வருகின்றன. இந்த நிலையில் கியூபா தலைநகர் ஹவானாவில் முப்பத்தைந்து உலக நாடுகளில் செயல்படும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களின் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கியூபா அதிபர் டயாஸ் கேனல், ஹிட்லர் ஒரு காலத்தில் செய்ததைத்தான் இஸ்ரேல் தற்போது செய்து வருகிறது என்று கூறினார். இஸ்ரேல் நிகழ்த்தும் கொடுமைகளை இடதுசாரி ஊடகங்கள், தலைவர்கள் உலக மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்றார். ஆனால் தற்போது இஸ்ரேல் செய்யும் அட்டூழியங்கள் வெளியே தெரியவில்லை என்றும், மாறாக அவர்களுக்கு ஆதரவான செய்திகளை முதலாளித்துவ ஊடகங்கள் பரப்பி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். எப்படி கியூபாவை பற்றி தவறான தகவல்களை திட்டமிட்டு பரப்புகின்றார்களோ அதே போலத்தான் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராகவும் அவதூறுகள் பரப்பப்படுவதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து அண்மையில் இஸ்ரேலை கடுமையாக விமர்சித்த பிரேசில் அதிபர் லூலா டிசில்வாவை ஆதரிப்பதாக கியூபா அதிபர் தெரிவித்துள்ளார். டிசில்வா வரலாற்றில் சரியான பக்கத்தில் நிற்பதாக அவர் பாராட்டினார்.